இது திராவிட மாடல் ஆட்சியா இல்ல ஷூட்டிங் மாடல் ஆட்சியா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் தினம் தினம் நம்மளோட நிலைமையானது இருக்கு. ஒரு பக்கம் நம்மளுடைய முதல்வரான MK Stalin அவர்கள் கோவையில இன்னைக்கு ஒரு பூங்கா திறந்து வைக்க போயிருந்தாரு. ஸோ அங்க Go Back Stalin அப்படின்னு நம்ம ஊர்லயே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சில பேர் ஆர்ப்பாட்டங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வருகின்ற பிறந்த நாளுக்காக உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் வருது. அதுக்கான பாடல் வெளியீட்டு விழா வந்து இன்னைக்கு வெகு விமர்சையா நடந்திருக்கு. அதுக்கு தலைமை தாங்கினவர் அவரோட ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அவர்கள். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டோட நிலைமை என்ன, ஒவ்வொருத்தருடைய தலைமையிலையும் எவ்வளோ கடன் இருக்கு? ஏன்னா நம்ம இந்த சிஏஜி ரிப்போர்ட் பத்தின ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அது வந்து அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த வீடியோவை நம்ம பண்ணியிருந்தோம். என்ன மாதிரியான ரெவென்யூ டெபிசிட்ல வந்து அரசாங்கம் இருக்கு, தள்ளாடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல பத்து ஆண்டு ஆட்சி செய்த அதிமுகவை விட திமுக எந்த லட்சணத்துல ஆட்சி செய்யுது அப்படிங்கறதான் இங்க கேள்வியா இருக்கு.